இதுக்கப்புறம் என்ன நடந்தது? டவுன் சர்வே அதுக்கப்புறம் அப்டேட் ஆச்சா? வெள்ளைக்காரங்க பண்ணும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு வரைக்கும் பண்ணி முடிச்சுட்டாங்க. நான் அதுக்கப்புறம் டவுன் டெவலப் ஆகுது, டவுன் புறநகர்கள் கூடுது, கோவையில கூடுது. கோவையில நீங்க டவுன் ஹால் பக்கத்துல இருக்கிற அந்த ராஜவீதி இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுலயே அளந்திருப்பாங்க. ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டு, ராஜவீதி இது இந்த கோவையில இருக்கலாம் அளந்திருப்பாங்க. ஆனா அதுவே நீங்க கணபதி தாண்டிட்டீங்கன்னா மீதி இருக்கிற பகுதிகள் எல்லாம் அப்ப டவுன்ல சேர்க்கல. சரவணம்பட்டியா இருக்கட்டும் அந்த பகுதியில சேர்க்கல. இப்ப இதெல்லாம் எப்ப சேர்க்கிறாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பிறகு நிறைய கிராமங்கள் எஸ்டேட் கிராமங்களாக நகரத்தை ஒட்டி இருந்தன. இப்ப சென்னை மாநகரத்தை பொறுத்த வரைக்கும் சார் சொல்லிட்டாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுலதான் எல்லா ரெக்கார்டும் இருக்குதுன்ட்டு. நேரா நம்ம நண்பர் ஒருத்தர் கோயம்பேடு கிராமத்துக்கு போய் ரெக்கார்டு எடுத்து எங்க இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல ரெக்கார்டை காணுமே அப்படின்னு தேடக்கூடாது. ச சைதாப்பேட்டையை எடுத்து தேடக்கூடாது. சைதாப்பேட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து வரைக்கும் சென்னையிலே கிடையாது, அது அது செங்கல்பட்டுல இருந்தது. அது கொஞ்சம் ஆழமா புரிஞ்சவர்களுக்கு தெரியும். சைதாப்பேட்டை சைதாப்பேட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு மெட்ராஸ், அது டவுன்லயே கிடையாது. அது வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்துடைய பழைய ஹெட் குவார்டர்ஸே வந்து சைதாப்பேட்டை தான். சைதா சைதாப்பேட்டை கிடையாது, அது சையது கான் பேட்டை, ரைட்டுங்களா? அது வந்து நவாபோட ஃபேமிலியோட கோட்டை, அதனால அது வந்து சையது கான் பேட்டை. அப்போ நம்ம சென்னையை சுத்தி நீங்க பாத்தீங்கன்னா என்னன்னா செம்பரம்பாக்கம், அயனாவரம், பெரிய கூடல், அமைஞ்சிக்கரை, மடுவங்கரை, அரும்பாக்கம், அகரம், சாலிகிராமம், கோடம்பாக்கம், சைதாப்பேட்டை, கோட்டூர், ஊரூர் குப்பம், ஊரூர், பள்ளிப்பட்டு, கலிக்குன்றம், வேளச்சேரி, ஈக்காட்டுத்தாங்கல், இந்த மாதிரி பகுதிகள் எல்லாம் இப்ப சென்னை. இப்ப இதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு டவுன் சர்வேல தேடக்கூடாது. இவையெல்லாம் இவையெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பிறகுதான் இங்கு சர்வே நடக்கப்பட்டு இவற்றை டவுனோடு சேர்த்தார்கள். இப்ப என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் செய்த சர்வேவை விட ஐம்பதில் செய்த சர்வே அதிக துல்லியமானவை. அந்த ரெக்கார்டு, அந்த சென்னையில் இருக்கிற இந்த ரெக்கார்டுகள் கொஞ்சம் புதியதானவை, அந்த ஆவணங்கள் புது புது பத்திரமாக இருக்கக்கூடியவை. ஆனால் பழைய சென்னை ரெக்கார்டு பராமரிப்புக்கு கொஞ்சம் ஏதுவாக இல்லாதான் இருக்கும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இதே இதே போலதான் பொள்ளாச்சியில, இதே போல திருப்பூர்ல, இந்த பகுதிகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளைக்காரன் என்ன பண்ணியிருக்கான், அந்த முதல்ல ஒரு இருபத்தஞ்சு டவுன்ஸ் சர்வே பண்ணதுக்கு பிறகு, நான் முதல்ல வாசிச்ச இருபத்தஞ்சு டவுனுக்கு பிறகு அதுல விடுபட்டு போனது திருப்பூர், அதுக்கப்புறம் பொள்ளாச்சி, காரைக்குடி, இவற்றையெல்லாம் இவற்றையெல்லாம் கொஞ்சம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுல கொஞ்சம் ஒரு பத்து வருஷம் கழிச்சு ஒரு டவுன் சர்வே பண்ணாங்க. அப்போ டவுன் சர்வே இப்ப லாஸ்ட் போன மாதம் நாங்க காரைக்குடியில வந்து ஹெச்ஆர்என்சி பிரச்சனைக்கு போகும்பொழுது அந்த ரெக்கார்டை பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சிருச்சு இது முப்பத்தஞ்சு ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கணக்கு இல்லைன்னு. ஆக வெள்ளைக்காரர்கள் முதல்ல இருபத்தஞ்சு டவுன் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு டவுனை முப்பத்தஞ்சுல விடுபட்டதை செஞ்சாங்க. அதுக்கப்புறம் ஐம்பதுல அந்த டவுன்ல அவுட்டர்ல இருக்கிற பகுதிகளை அவுட்டர்ல இருக்கிற பகுதிகளை நகரங்களோடு சேர்க்கும் பொழுது நம்முடைய சுதந்திர இந்தியாவில இருக்கிற நில அளவேடர்கள் டவுன் சர்வே செய்தார்கள் என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இப்படி டவுன் சர்வே செய்யப்பட்டு அந்த டவுன் சர்வேயின் அடிப்படையில யார் யார் எந்தெந்த இடத்துல இருக்கிறாங்களோ அவர்களுக்கு டவுன் சர்வே பட்டாக்களை நீங்க இந்த இடத்துல இருக்கிறீங்க அப்படின்னு கொடுத்தாங்க. இதுல இன்னொரு முக்கியமானது என்ன சிக்கல்னா, சார் எனக்கு டவுன் சர்வே பட்டால டவுன் சர்வே பட்டா ஒரு வாழ்வீச்சு போல கொஞ்சம் சதுரம் செவ்வகமா இருக்கும், அதுல ஒரு பதினஞ்சு காலம் இருக்கும், ஒரு காலம் இருக்கும், கடைசி காலத்துல குறிப்புக்கு முன்னாடி அடங்கல் கணக்குன்ற ஒரு காலம் இருக்கும். அந்த காலத்துல யார் பூமியில இருக்கிறாங்களோ அவங்க பேரை போட்டுருவாங்க, மா பொதுமக்களுடைய சம்சாரிகளுடைய பெயர் அதுல இருக்கும். ஆனா மூன்றாவதுல நாலாவது காலத்துல இது வந்து சர்க்கார் புறம்போக்கு, சர்க்கார் நிலம் அப்படின்னு இருக்கும். மிட்டாவா மிராசா சர்க்கார் போகும்போது சர்க்கார் நிலம்னு இருக்கும். இதனால இன்னைக்கு போகும்போது சார் எனக்கு அப்ரூவ்டு கிடைக்கல சார் என்று சர்க்கார்னு டவுன் சர்வேல வகைப்படுத்திருக்காங்க அப்படின்ற பல்வேறு சர்ச்சைகள் இன்னைக்கு டவுன் சர்வேல இருக்குது. எல்லா இடங்கள்லயும் வந்து டவுன் சர்வே பட்டாங்க என்றுல வந்து சர்க்கார்னு வகைப்படுத்திட்டாங்க அப்படின்னு இருக்கு. அவை பெரும்பாலும் டவுன் சர்வேல சர்க்கார்னு வகைப்படுத்திட்டா அவை பெரும்பாலும் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் நடத்தப்பட்ட சர்வே கிராமமாக இருக்கும். அப்படி அறுபதுகளில் நடத்தப்பட்ட சர்வே கிராமத்தில் எஸ்டேட் அபாலிஷன் ஆக்ட்ல estate abolition nineteen forty eight சட்டப்படி அந்த கிராமத்தை எஸ்டேட்டை ஒழிச்சிட்டு சர்வே பண்ணுவாங்க. அப்படி சர்வே பண்ணும்போது அந்த நேரத்துல உரிமையாளர்கள் தங்களுடைய ஆவணங்களை கொண்டு போய் சமர்ப்பிக்க மாட்டார்கள். அப்படி சமர்ப்பிக்காத பட்சத்துல அது வந்து சர்க்கார் என்று ரயத்து என்று போடுவதற்கு பதிலாக சர்க்கார் என்று போட்டு விடுவார்கள். ரயத்து என்று போடுவதற்கு பதிலாக சர்க்கார் என்று போட்டு விடுவார்கள். அதாவது டவுன் சர்வேல தமிழ்நாடு முழுவதும் இந்த பிரச்சனை இருக்கு.